بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் இறை அருளையும் இறை மன்னிப்பையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு இரவு நேர இபாதத்துக்களை நாம் செய்து வருகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனித மிகுந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் அடியார்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பையும் இறை பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்றதற்காக பல வழிமுறைகளை பல காரியங்களை அல்லாஹ் தஆலா நமக்கு வழிகாட்டி கொடுத்திருக்கின்றான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போதனைகளின் மூலமாகவும் நமக்கு இறை பொருத்தத்தை பெறக்கூடிய பாதைகளை வழிமுறைகளை இறைவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக அடியார்கள் இறைவனுக்கு செய்ய வேண்டிய இபாதத்துக்களை, தொழுகைகளை, நோன்புகளை சரியான முறையில் கடைபிடித்து உறுதியாக நிற்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றார். இன்று ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத். அல்லாஹ் தஆலா நீங்கள் உங்களுடைய குடும்பத்தினரை தொழுகும்படி ஏவுங்கள், வஸ்தபிர் அலைஹா, அதன் மீது நீங்கள் உறுதியாக இருங்கள் என்று நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டார். எனவே இறைவனால் கடமையாக்கப்பட்ட அந்த தொழுகையை நாம் சரியான முறையில் நிலைநாட்ட வேண்டும், அதிலே நாம் உறுதியாகவும் இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற போது நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அவனுடைய புறத்திலிருந்து நமக்கு உதவியும் நமக்கு ஏற்படுகின்ற கஷ்டமான நேரங்களில் நாம் பிரார்த்திக்கும் பொழுது நம்முடைய பிரார்த்தனைகளையும் அல்லாஹ் தஆலா ஏற்று நமக்கு உதவி செய்கின்றார். எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்று ஓதப்பட்ட அந்த இறை வசனங்களில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் அல்லாஹ் தஆலா நினைவூட்டுகின்றார். ஒரு நபியாகி அவர்கள் அந்த சமுதாய மக்களுக்கு மார்க்கத்தை அழைப்பு விடுத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த மக்கள் ஈமான் கொள்ளவில்லை என்று அல்லாஹ்விடத்திலே அவர்களுக்கு அழிவு ஏற்படுவதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். அந்த மக்களிடத்தில் அவர்கள் கோபித்துக் கொண்டு ஊரை விட்டு வெளியிலே சென்ற பிறகு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஒரு பெரிய சோதனையை கொடுத்தார். அவர்களை ஒரு கப்பலில் பயணிக்கக்கூடிய ஏற்பாடை செய்து அந்த கப்பலில் சென்ற பொழுது இவர்தான் சோதனைக்குள்ளவர் என்று அவரை கடலில் தூக்கி எறியக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கடலிலே தூக்கி எறியப்பட்டார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் அவர்கள் படைத்த அல்லாஹ்விடத்திலே தான் பிரார்த்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. அதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். வஸன்னூன் இஸ் ذهب முகாதிபன், கோபித்துக் கொண்டு மீனுடையவர் சென்றார். அந்த மீனை அவர்களை கடலில் எறியப்பட்ட பிறகு ஒரு மீன் அவர்களை முழுங்கும்படியாக அல்லாஹ் தஆலா ஏற்பாடு செய்தார். ஒரு நபி ஒரு நபி அல்லாஹ்வுடைய கட்டளை வராமல் புறப்பட்டு சென்றதினால், அல்லாஹ்வுடைய கட்டளை வராமல் அவர்கள் கொஞ்சம் பொறுமை காக்காததனுடைய ஒரு விளைவு ஒரு நபிக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு சோதனையை கொடுக்கின்றார். கடலில் தூக்கி எறியப்படுகிறார். மீனுடைய வயிற்றிற்கு செல்ல வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. அந்த மீனுடைய வயிற்றிற்கு சென்ற பிறகு அவர்கள் யாரை அழைக்கக்கூடிய நிலை, நாம் யாருக்கு மாற்று செய்து வந்துவிட்டோமோ, கோபித்துக் கொண்டு வந்தோமோ அந்த படைத்த ரப்புல் ஆலமீனே தான் அவர்கள் அழைத்தார்கள். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அவர்கள் அந்த மீனுடைய வயிற்றில் இருந்து கொண்டு இங்கே உதவி செய்யக்கூடியவன் யார், இங்கே நம்மை காப்பாற்றக்கூடியவன் யார், இங்கிருந்து நமக்கு எப்படி வெற்றி கிடைக்கும், யாருடைய உதவி வரும், யார் நம்முடைய அழைப்பை கேட்பதற்கு சக்தி இங்கே இருக்கிறது. ஒரு நபி ஒரு மீனுடைய வயிற்றுக்குள் ஆளாக்கப்பட்ட பொழுது அவருடைய அழைப்பை கேட்கக்கூடிய வல்லமை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அவனால் மட்டுமே தான் உதவி செய்ய முடியும். இதை அல்லாஹ் தஆலா ஒரு நபிக்கு ஏற்பட்ட சோதனையை திருமறை குர்ஆனிலே ஏன் நினைவூட்டுகின்றான்? உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் படைத்த அல்லாஹ்வை தான் நாம் அழைத்து பிரார்த்திக்க வேண்டும். எவ்வளவு சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் ஏற்பட்டாலும் அந்த பிரார்த்தனையை கேட்கக்கூடிய வல்லமை, வலிமை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. படைத்தவனை மட்டும்தான் பிரார்த்திக்க வேண்டும். இறந்து போன அடியாரிடத்திலே போய் பிரார்த்திப்பதினால் எந்த ஒரு பலனும் கிடையாது, கேட்கக்கூடாது என்பதை உணர்த்துகின்ற வகையில் ஒரு நபிக்கு ஏற்பட்ட அந்த சோதனையை நினைவூட்டுகின்றான். எவ்வளவு பெரிய அடித்தளத்தில் நீங்கள் இருளினுடைய ஒரு மீனுடைய வயிற்றின் பல இருளுக்கு அப்பால் கடந்திருந்து ஒரு நபியினுடைய அழைப்பை அல்லாஹ் கேட்டு அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவர்களை அந்த மீனுடைய வயிற்றிலிருந்து துன்யாவிற்கு வர வைத்து கக்க வைத்தான் என்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு பெரிய ஒரு வல்லமை மிக்கவன். ஃபனாதா ஃபித்துலுமாத் அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஃபஸ்தஜப்னா லஹு. அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான், அவர் அழைத்தார், இறைவா நீ மிக பரிசுத்தமானவன், வணக்கத்திற்குரியவன், உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் தான் அநீதி இழைத்து விட்டேன், பாவம் செய்து விட்டேன், அவசரப்பட்டு விட்டேன், உன் கட்டளை இல்லாமல் மீறி நட வந்து விட்டேன், யா அல்லாஹ் இங்கிருந்து என்னை காப்பாற்றுவதற்கு உதவி செய் என்று ரப்புல் ஆலமீனை அழைத்தார்கள். அல்லாஹ் அதை செவிசாய்த்தார். அல்லாஹ் தஆலா மற்றொரு இடத்திலே சொல்லும் பொழுது, இவர் அங்கிருந்து என்னை அழைத்து பிரார்த்திக்கவில்லை என்றால் மறுமை நாள் வரை, கியாமத்து நாள் வரை மீனுடைய வயிற்றிலேயே அவரை நாம் வைத்திருப்போம் என்று அல்லாஹ் தஆலா மற்றொரு இடத்திலே சொல்லிக் கொடுக்கின்றார். அவர் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்தார், அல்லாஹ்வை அழைத்தார். அன்பிற்குரியவர்களே, ஒரு நபியினுடைய கஷ்டமான ஒரு சோதனை கட்ட நேரத்தில் அவர்கள் அழைத்து ரப்புல் ஆலமீன், உலகத்தில் வாழக்கூடிய நாம் எவ்வளவு பெரிய நெருக்கடியாக இருக்கலாம், கஷ்டங்களாக இருக்கலாம், துன்பங்களாக இருக்கலாம், படைத்த அல்லாஹ்வை இந்த திக்ருகளை கூறி, குறிப்பாக இந்த திக்ர் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற பிரார்த்தனையை கூறி ஒரு அடியான் அல்லாஹ்வுடைய தூதர் சிறப்பாக சொல்கிறார்கள். எந்த ஒரு மனிதர் இந்த பிரார்த்தனையை கூறி துஆ கேட்கிறார், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அவருடைய கஷ்டத்தை போக்கி விடுவான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனிலிருந்து நம்முடைய ஈமானை வலுப்படுத்துவதற்கு, நமக்கு ஏற்படுகிற நெருக்கடியிலிருந்து நாம் வெளியிலே வருவதற்கு, நம்மை அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை நிலைப்படுத்திக் கொள்வதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபிமார்களுக்கு ஏற்பட்ட அந்த சிரமங்கள், கஷ்டங்களை எல்லாம் குர்ஆனின் மூலமாக சொல்லிக் கொடுத்து நம்முடைய ஈமானை வலுப்படுத்துகிறார். நம்மை அவனின் பக்கம் இழுக்கிறான். உனக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடி, சோதனைகள், கஷ்டங்கள் வந்தாலும் நீ அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய், இறைவனால் மட்டுமே தான் அந்த சோதனையிலிருந்து காப்பாற்ற முடியும். யோசித்து பாருங்க, ஒரு மீனுடைய வயிற்றின் அடிவாரத்தில் கடந்து பல இருள்களுக்கு அப்பால் இருந்து இன்றைக்கு உலக ஆய்வு செய்யறான், மீன் வயிற்றுல கூட உயிரா இருக்க முடியும் அப்படின்னு இன்றைக்கு ஆய்வு செஞ்சு பிரச்சாரம் செய்யறான். அன்னைக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹ் தஆலா நிரூபித்து காட்டியிருக்கிறான். இன்றைக்கு ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், மிக பிரபண்டமான ஒரு மீன் ஒரு மனிதனை முழுங்கிவிட்டால் அதில் அவனால் வாழ முடியும் என்பதை இன்றைக்கு ஆய்வு செய்து அறிவிக்கிறார். அன்பிற்குரியவர்களே, அப்ப அல்லாஹ்வுடைய நாட்டம் அங்கே இருக்கிறது. அல்லாஹ் நாடி எவ்வளவு பெரிய ஒரு சோதனையில் இருந்து அவரை உயிரோடு வைக்க வைத்து மீனுடைய வயிற்றுக்கு சென்று அங்கே வாழ வைத்து, அங்கேயும் தஸ்பீஹ் செய்ய வைத்து, படைத்தவனுடைய வல்லமையை புரிய வைத்து, படைத்தவன் அழைத்தால் படைத்தவன் உதவி செய்வான் என்கிற நிலையும் நிலைப்பாட்டையும் அல்லாஹ் உணர்த்தி காட்டி, அதை மூமின்களை அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை சொல்லிட்டு சொல்றான், வ கதாலிக நுஞ்சில் முஃமினீன்.
அல்லாஹ் தஆலா சொல்றான், இது யாருக்கு பாடம்? வகதாலிக நுஞ்சில் முஃமினீன், இறை நம்பிக்கையாளர்கள் இப்படி எல்லாம் நம்ம காப்பாற்றுவோம். யார் இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் அல்லாஹ்வின் நம்பிக்கை வைத்து தடுமாறி போகாமல், தாயத்து தகடுகளை வாங்கி மாட்டிக்கொள்ளாமல், தர்காவை நோக்கி போய் கதறிக் கொண்டிருக்காமல், விளக்கேற்றிக் கொள்ளாமல், எந்த சோதனை வந்தாலும் அல்லாஹ்வின் முழுமையாக நம்பிக்கை வைத்து ஒரு மூமின் இறை செய்தால் வகதாலிக அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான். அந்த வசனத்துல சொல்லிட்டு யூனுஸ் நபியை காப்பாத்திட்டு அல்லாஹ் சொல்றான், வகதாலிக நுஞ்சில் முஃமினீன், உண்மையான இறை நம்பிக்கை உங்கள்கிட்ட இருந்தா, நீங்க உண்மையிலே அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்களாக இருந்தா, உங்களுடைய ஈமான் உறுதியாக இருந்தா அல்லாஹ் காப்பாற்றுவான், அல்லாஹ் உதவி செய்வான். அல்லாஹ்வை விட துன்யாவில வேற யாரு படைச்சவன் அவன், அவனுக்கு தெரியாத ஒரு விஷயமா நம்மளுக்கு எவ்வளவு ஒரு நெருக்கடியிலிருந்து நம்மை தூக்கி நிறுத்துகின்ற ஒரு வலிமை வல்லமை அல்லாஹ் உருவத்தில் இருக்கிறது. எனவே வகதாலிக நுஞ்சில் முஃமினீன், இறை உண்மையான இறை நம்பிக்கையாளர்களை நாம் இவ்வாறெல்லாம் காப்பாற்றுவோம் என்று வாக்குறுதியும் அல்லாஹ் தஆலா யூனுஸ் நபியினுடைய வரலாறை கூறிட்டு அல்லாஹ் நமக்கு வாக்களிக்கிறான். நீங்க இந்த மாதிரி உறுதியாக இருந்தீங்கன்னா அல்லாஹ் உங்களையும் இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய நெருக்கடியிலிருந்து வெளியே கொண்டு வருவோம் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். அதே நேரத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதே சூரத்து தாஹாவில சொல்கிறான், நீங்கள் இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹ்வினுடைய கடமை, அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வுடைய உபதேசம் இவைகள் நீங்கள் கண்டுகொள்ளாமல் புறக்கணிப்பீர்கள் என்றால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்றான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்போங்கிறான். எப்படி சொல்றான் அல்லாஹ்? மூமின்கள் அல்லாஹ்வின் நம்பிக்கை வைத்தால் அவனுக்கு நெருக்கடியை தூரமாக்கும். அதே நேரத்தில் நீங்கள் புறக்கணிப்பீர்கள் என்றால் அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வுடைய கடமை, அல்லாஹ்வுடைய உபதேசங்கள், நபியுடைய வழிகாட்டல்கள் இவைகளை எல்லாம் நீங்கள் உங்களுடைய மன இச்சையினுடைய அடிப்படையில் நடந்து கொண்டு உலக வாழ்க்கையில் நீங்கள் புறக்கணிப்பீர்கள் என்றால் உங்களுக்கு நெருக்கடியை கொடுப்போங்கிறாங்களா. உங்களை மூமின்களை காப்பாற்றுவேன் சொன்ன அல்லாஹ் நீங்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையை கண்டுகொள்ளாமல் புறக்கணித்து உலகத்தினுடைய மோகம், உலகத்தினுடைய ஆசை, உலகத்தினுடைய பொருளாதாரம், வியாபாரம் என்று போய்கொண்டு இபாதத்துக்களை நீங்கள் புறக்கணிப்பீர்கள் என்று அல்லாஹ் இப்படியே வார்த்தையை போடுறான். சொல்றது தால அல்லாஹ் இப்படியே போட்டு சொல்றான், وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى. அல்லாஹ் சொல்றான், وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي, எவன் ஒருவன் என்னுடைய உபதேசத்தை புறக்கணிக்கிறானோ, இபாதத்தா தொழுகை அதை விட எனக்கு பெருசு, உலக வாழ்க்கை, உலக வியாபாரம், உலக பதவி என்று இபாதத்தை புறக்கணிக்கக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு மனிதனாக இருந்தாலும் சரிதான், அல்லாஹ்வை புறக்கணிக்கக்கூடியவனுடைய நிலை என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்கிறான், வமன் அஅரத அன் திக்ரி, என் உபதேசத்தை, என் கட்டளையை, என் என்னுடைய வழிகாட்டுதல்களை ஒரு மனிதன் புறக்கணிப்பான் என்றால் ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா, அவனுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நெருக்கடி இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், நீங்க புறக்கணிப்பீங்க, கஷ்டம் வரும், துன்பம் வரும். அல்லாஹ் ஒன்றை நாடி கொடுத்து விட்டால் உலகத்தில் எதை திரண்டு வந்தாலும் அதை தடுத்து நிறுத்திவிட முடியாது, அதிலிருந்து காப்பாற்றிட முடியாது. நீங்க எவ்வளவு உயர்ந்த டாக்டரை கொண்டு வந்து நினைச்சாலும் சரிதான், அல்லாஹ் நியமனம் வைத்து விட்டால் அந்த நேரத்திலிருந்து காப்பாற்ற பல டாக்டர்கள் சூழ்ந்து கொண்டு இருந்தாலும் உயிரை காப்பாற்ற முடியாது, இறைவன் நாடி விட்டால். அதுதான் அல்லாஹ் சொல்றான், நீங்க ரப்பினுடைய கலைகளை புறக்கணித்தால் உங்களை இன்னலஹு மஈஷத்தன் தன்கா, கஷ்டம் வரும், துன்பம் வரும். எதனால? நீங்க அல்லாஹ்வுடைய கட்டளையை புறக்கணிக்கிறார், ரப்புடைய வசனங்களை புறக்கணிப்பீர்கள் என்றால் அல்லாஹ்வுடைய தொழுகையை விட, இபாதத்தை விட எனக்கு வியாபாரம் பெருசு, உலக மோகம் பெருசு, பதவி பெருசு, தொழுகையை பாடப்படுத்திக்கலாம், நினைச்சா தொழுதுக்கலாம் என்று புறக்கணிப்பார்கள் என்றால் இன்னலஹு மஈஷத்தன் தன்கா, வாழ்க்கையில் நெருக்கடி உண்டு. அதோடு இல்ல, அப்படியே விட்டுற மாட்டான். அடுத்து அடுத்து சொல்றான், என்ன செய்வான்? வனஹஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா, நாளை மறுமை நாளிலே அவர்களை அவர்களுக்கு இந்த துன்யாவில பார்த்துக்கிட்டு இருந்தாங்களே இன்பங்களை, பதவிகளை, சுகங்களை, மனைவிகளை, மக்களை, பிள்ளைகளை, இன்பங்களை, கார்களை, பங்களாக்களை, இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, அந்த கண்ணை கொடுத்திருந்தோம்ல, வனஹஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா, மறுமை நாளை எழுப்பும் பொழுது கண் தெரியாத ஒரு கபோதியாக, குருடனாக நாளை மறுமையில எழுப்புவேன். இங்க கொடுத்த பார்க்கறதுக்கு அத்தாட்சியை பார்க்க, குர்ஆனை பார்க்க, ஹதீஸை பார்க்க, வாழ்க்கையின் அற்புதங்களை பார்த்து தன் உள்ளத்தை இறைவனோடு நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்காகத்தான் அந்த கண்களை கொடுத்து, ஆனால் அதை மறந்தான் அல்லவா, அதை புறக்கணித்தான் அல்லவா, அதை கண்டுகொள்ளவில்லையா, அதனால் அவனை என்ன செய்வேன்? இதெல்லாம் கதை இல்லை. குர்ஆன்ல இன்றைக்கு ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் அப்படியே பச்சை தெளிவா சொல்றான். இறைவன் சொன்ன பிறகு என் உள்ளத்துல மாற்றம் வரலன்னா கியாமத்து நாள் வரை வராது. அல்லாஹ்வுடைய உபதேசம் தான் மனிதனை மாற்றக்கூடாது. அல்லாஹ் சொல்றான், வதக்கிர் பில் குர்ஆன், வதக்கிர் பில் குர்ஆன், குர்ஆனை கொண்டு உபதேசம் செய். குர்ஆன் தான் மாற்றம், குர்ஆன் தான் மாற்றக்கூடிய வலிமை பெற்றது, குர்ஆன் தான் மாற்றி காட்டியது. வதக்கிர் பில் குர்ஆன், குர்ஆன் வசனம் சொல்லு, மாற்றம் மாறியது, மாறினார்கள், சிறப்பை பெற்றார்கள், சொர்க்கத்தை பெற்றார்கள். அதனால் தான் அல்லாஹ் சொல்றான், புறக்கணித்தால் வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா, கண்ணை பிடிக்கும். அப்ப கத்துவான் கத்துவான், யா கால ரப்பி லிம ஹஷரத்தனி அஅமா, இறைவா ஏப்பா என் கண்ணை பிடிக்கிட்ட, அங்க உலகத்துல மனைவி பார்த்தனே, இன்பத்தை பார்த்தனே, பதவியை பார்த்தனே, உலகத்தினுடைய எல்லா அனாச்சாரங்களையும் இன்பங்களையும் சுகங்களையும் ஜாலியா பார்த்தனே, ஏ ரப்பையும் புடிங்கிட்ட? அங்க கேட்பானா, கால ரப்பி லிம ஹஷரத்தனி அஅமா, ஏன் இதை புடிங்கிட்ட? அப்ப சொல்லுவான்ல, கதாலிக அத்தத்துக ஆயாத்துனா, என்னுடைய இறை வசனம் வந்தது, என் குர்ஆன் வந்தது, குர்ஆன் வீட்டுல வச்சிருந்தீங்க, குர்ஆனை படிக்கல, குர்ஆனை ஓதல, அந்த உபதேசத்தை கலக்கல, அதை மறந்தீங்க, அதை கண்டுகொள்ள, அந்த குர்ஆனை கற்பதை விட உலகத்தினுடைய எல்லா கடிகைகளிலும் துறைகளையும் நீங்கள் ஏறி ஏறி போய் படித்துக் கொண்டிருந்தீர்கள், அதை புறக்கணித்தீர்கள், அதை மறந்தீர்கள், அதை கண்டுகொள்ளவில்லை. எனவே அதனுடைய பழி, அதனுடைய பிரதிபலனைத்தான் இன்றைக்கு உங்களுடைய கண்களை பிடுங்கி உங்களை நான் மறந்துட்டேன், இந்த இழிவான கேவலமான நிலையில நீங்க இங்கேயே கடங்க இப்படின்னு அல்லாஹ் மறுமையில சொல்வாங்கிறது. இது கதையா நினைச்சிடாதீங்க. அல்லாஹ் பேசுறான், ரப்பு குர்ஆன் பேசுகிறது. நிச்சயமாக அல்லாஹ் நடத்தி காட்டுவான். நடத்தி காட்டக்கூடிய ஒரு வல்லமை அவன்கிட்ட மட்டும்தான் இருக்கு. அன்பார்ந்தவர்களே, குர்ஆனுடைய செய்தி புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் இந்த குர்ஆனை இறக்கி நம்மை மாற்றுவதற்காகத்தான், நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயத்தை போடத்தான். இது திருந்து நீ மாறு, தொழுகையாளியா மாறு, குர்ஆனை படி, குர்ஆனை ஓது. நீ அதை மறக்க மறக்க, படிக்காம இருக்க இருக்க உன்னுடைய மறுமை வாழ்க்கை ஒரு கடும் தண்டனைக்கும் கேவலத்திற்கும் இழிவுக்கும் ஆளாக்கப்படுவாய் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நினைவூட்டுகின்றார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த புனித மிகுந்த ரமலானுடைய மாதம் நம்முடைய உள்ளத்தை மாற்றக்கூடியதாக அல்லாஹ் தஆலா எச்சரிக்கிறது உண்மை. நாம் இன்றைக்கு உலகத்தில் ரப்பினுடைய உபதேசங்களை புறக்கணித்தோம் என்றால் நிச்சயம் நாளை மறுமையில் குருடராகத்தான் எழுப்பப்படுவோம். அப்படிப்பட்ட துர்பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கிவிடாமல் நாம் குர்ஆனை படித்து ஓதி தொழுகையாளிகளாக அல்லாஹ்வுடைய உபதேசங்கள் நம்முடைய காதிலே உள்ளத்திலே வாங்கி செயல்படுத்தக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.